விநாயகர் காப்பு, அதாவது thirumoolar விநாயகரை பத்தி முதல் முதல்ல விநாயகரை பத்தி தான் பாடியிருக்காரு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை. இப்போ நம்ம ஐந்து கரத்தனைனா நம்ம ஐந்து கரங்களை உடையவன் சொல்லிடுவோம். யானை முகத்தனைனா யானை முகம். இந்தின் இளம் பிறை போல எயிற்றினா, அதாவது மூன்றாம் பிறை வரும்பொழுது அவ்வளவு மெலிசா இருக்கும் அந்த சந்திரன், அது போல இருக்குமா அவருடைய கொம்பு, அந்த தும்பிக்கைக்கு அருகில இருக்கிற கொம்பு. அப்புறமா நந்தி உடைய மகன் சொல்லுவோம். அறிவின் உச்சமாக இருக்கக்கூடிய பரம்பொருளை அடிபணிந்து வணங்குகின்றேன் அப்படின்னு நம்ம மேல்வாரியா பார்க்கும்போது. இப்போ ஐந்து கரத்தனைனா ஐந்து கரம், ஐந்து கரம்னா பஞ்சபூதங்கள் ஐந்தும் பெற்று இருப்பவன், யானை முகத்தை உடையவன். யானை முகத்தை உடையவனா இந்த பஞ்சபூதங்கள் யானை முகம் எப்படி இருக்குது? காது பெருசா இருக்கு, கண்ணு சின்னதா இருக்கு, வாய் குட்டியா இருக்கு. அதை பார்த்து நம்ம வந்து நம்ம இந்த பஞ்ச பூதங்கள் வழியாக தான் நமக்கு அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவை அனைத்தையும் நம்ம உணர்றோம். இதெல்லாம் வந்து இப்ப இந்த காது பெருசா இருக்க தொட்டு அது நல்ல செய்தியை கேக்குது. இன்னொன்னு காதை வீசிக்கிட்டே, அதாவது விசிறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எந்த ஒரு துன்பமும் அது படாம இருக்கணும். அதாவது எந்த கெட்டதும், ஒரு சிறு எறும்பு அது உள்ள வந்தா கூட அது இறந்தே போயிடும். அதாவது எந்த கெட்ட, அது போல நம்மளும் இருக்கணும்ட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. அந்த யானை முகத்தனைக்கு அந்த காதை, கண்ணு சின்னதா இருக்குது. அதாவது நம்ம கண்ணை பெருசா வச்சுக்கிட்டு எல்லாம் பார்க்காம குட்டியாவே நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் இப்ப அடக்கமா நம்ம அந்த பஞ்சபூதத்துல அந்த நெருப்ப அருமையா செலவு பண்ணணும்ட்டு கண்ணு வச்சிருக்காரு. அதாவது அந்த யானைக்கு அவ்வளோ பெரிய முகத்துக்கு கண்ணு சின்னதா இருக்குது.
அதே மாதிரி வாய் கூட அதுக்கு சின்ன வாய், நம்மள அளவோட சாப்பிடணும்னு காட்டுறாரு. இந்த மாதிரி பஞ்சபூதங்களுடைய விளைவை இந்த யானை முகத்தை வச்சு நமக்கு காட்டுறாரு. இந்தின் இளம் பிறை போல எயிற்றனை, அதாவது இந்தின் இளம் பிறை போல நாம் இளம் பிறை சந்திரனை போன்ற தந்தத்தை உடையவர். அதாவது அந்த தந்தம்ன்றது யானை அழிந்தாலும் 1000 பொன், யானை இறந்தாலும் 1000 பொன். அதாவது இப்ப நம்ம வந்து அதுலதான் அவரு நிறைய அந்த வேதங்கள்லாம் எழுதியிருக்காரு அந்த தந்தத்துலதான். அதனால அதுக்கு அந்த தந்தத்தை இளம் பிறை சந்திரனை போன்ற தந்தத்தை உடையவன்ட்டு சொல்லியிருக்காரு. அந்த அந்த இதுல எழுதுனா வேதங்கள்லாம் வந்து அந்த அகத்தியர் அருகில இருந்து அவர் எழுதியிருக்காரு. அந்த வேதங்கள் என்றைக்கும் அழியாம இருக்குது. எப்படி இப்ப அந்த யானை இறந்தாலும் 1000 பொன், யானை அழிந்தாலும் 1000 பொன். அந்த தந்தத்துக்கு இருக்கிற மதிப்பு தான் அந்த வேதத்துக்கு இருக்கிற மதிப்புக்கு அந்த இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனைன்னு எழுதியிருக்காரு. நந்தி மகந்தனை, இங்க நந்தின்றது நம்ம மனசதான் எடுத்துக்கணும். அப்போ வந்து நந்தின்றது அந்த இறைவன் தான். எப்ப அந்த நந்தி வந்து நந்தி, அதாவது நந்திய இறைவனா மாறும்னா நம்ம அந்த ஆணவம் கண்மம் மாயையிலிருந்து மறைய சமயத்துலதான் நந்தியா நம்ம மாற முடியும். இப்ப நம்ம கலங்கப்பட்டு இருக்கிற அந்த மனசை வந்து நல்லா சரி பண்ணணும். அதனால அத வந்து நம்ம கோயிலுக்கெல்லாம் பிரதோஷத்துக்கெல்லாம் போகும் சமயத்துல கூட அந்த நந்தி கிட்ட போய் பேசுற மாதிரி, அதாவது நம்ம கிட்டதான் நம்ம பேசிக்கிறோம், அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அந்த காலத்துல. ஞான கொழுந்தினை, ஞான கொழுந்தினைனா அதாவது ஞான கொழுந்தினை ஞான சிகரமாக விளங்கும் பேராற்றல் பேரறிவாக விளங்கும் சிவனின் புத்திரன். அந்த ஞான கொழுந்தினைன்றதுக்கு ஞானம்னா பேரறிவுடைய பேராற்றல் உடைய அந்த சிவபெருமானதான், அந்த சுத்த வெளியதான் ஞானம்ன்றாங்க. அந்த ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஆக அந்த விநாயக கடவுளை, அந்த விநாயக கடவுள்னாலே இங்க பஞ்சபூதங்களுடைய தொகுப்பை தான் விநாயகர்னு சொல்றாங்க. அவரை நம்மளுடைய அறிவினில் வைத்து அவருடைய திருவடிகளை, திருவடிகள்னா அந்த திருவடினா பஞ்சபூதத்தை தான் சொல்றாங்க, துதிக்கின்றேன்.
வாழ்க வளமுடன் ஐயா. தவறு இருந்தால் மன்னிக்கவும்.
வாழ்க வளமுடன். தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுதான் இப்ப இந்த மாதிரியான நம்மளுடைய அந்த உள்ளார இருந்து நம்ம தவறு பண்ணிடுவோம் அப்படிங்கிறத உடைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த ஏற்பாடு என்ன பண்ணுது. திரும்ப நீங்க வந்து 10 பேர் முன்னாடி சமர்ப்பிக்கும் போது அந்த உள்ளுணர்வு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நாள்ல உடையும். என்னடா தவறு இருக்க போகுது? எத்தனையோ விளக்கம், எத்தனை ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் அதுக்கு விளக்கம் எழுதுறாங்க. நமக்கு என்ன உணர்வு, நமக்கு என்ன வருதோ அதை சொல்றதுதான். முதல்ல அது வரும்போது உள்ளார இருக்கிறத உடைய உடைய, அந்த ஆணவம் உடைய உடைய அந்த மெய்ப்பொருளை தேட போகும். அதுதான் திருமந்திரமும் சொல்லுது. என்ன தவறு அப்படி கிடையாது. நம்மளுடைய புரிதல் நம்ம புக்கில் இருக்க நம்ம எடுக்கிறோம். இந்த விநாயகர் காப்பு அப்படிங்கிறது திருமூலரால் எழுதப்பட்டது அல்ல. முதல்ல இது ரொம்ப சிம்பிள். நீங்க விளக்கப்பட்டது எல்லாமே வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள், மெய்ஞானம் பெற்றவர்கள் இந்த சிலை வழிபாடுகளை வந்து கொடுத்து, இந்த சிலைகளுக்கு நீங்க சொன்ன கருத்துக்கள்லாம் ஆழமான கருத்துக்கள், அற்புதமான கருத்துக்கள், அது எல்லாமே கொண்டு வந்தாங்க. thirumoolar காலத்துல சிலை வழிபாடே கிடையாது. ஈவன் thirumoolar வந்து சிவன் சிவன்னு சொல்லும் போது நமக்கு நினப்பு வர்றதெல்லாம் சிவாஜி கணேசன் அந்த மாதிரிதான் நினப்பு வரும். நான் அவரு போட்ட சிவன் வேஷம் தான் நமக்கு தெரிஞ்சு திருவிளையாடல்ல பெரிய சிவன் வேஷம். ஆனா அக்காலத்துல அப்படி கிடையாது. விநாயகருக்கு வந்து இன்னைக்கு நம்ம அதுக்கு ஏன் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னா பஞ்சபூத தத்துவங்கள் தான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, எதை தெரிந்து கொண்டால் ஞான கொழுந்து அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து இங்க ஞானத்திற்கான படிநிலை அப்படிங்கிறது. அது வந்து விநாயகருக்கு வந்து நம்ம அடையாளப்படுத்தியிருப்போம். இந்த இயற்கையினுடைய, அதாவது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம் அல்லது உலகம் அல்லது உங்களால் எவ்வளவு கற்பனை பண்ண முடியுதோ இதை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு இருப்பு, இன்னொன்னு இயற்கை. இருப்பாக இருப்பது இறைநிலை. இந்த இறைநிலையிலிருந்து வெளிப்பட்டது இயற்கை. இந்த இயற்கை முழுவதும் இறைநிலையில தான் இருக்கு. இந்த இயற்கைக்கு ரெண்டு தத்துவம் உண்டு. ஒண்ணு, இந்த இருப்பிலிருந்து வந்ததுனால அதுக்கு இருப்பு நிலை அப்படிங்கிறது ஒண்ணு ஆதாரமா வச்சுக்குது, அசையாம இருக்கிறது. இன்னொன்னு இயங்குறது. இந்த இயங்குறது அப்படிங்கிறது தான் ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆற்றலை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒண்ணு இருக்கு. இதை ரெண்டு சேர்த்து இயக்கம் சம்பந்தப்பட்டது, ஆற்றல் சம்பந்தப்பட்டது. இயற்கையில ரெண்டா பிரிக்கணும். ஒண்ணு வந்து கான்சியஸ்னஸ், இன்னொன்னு வந்து இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆற்றல். அப்போ எனர்ஜின்னு ஒண்ணு இருக்கு, பிரகாசம்னு ஒண்ணு இருக்கு. அப்ப பிரகாசம்ங்கிறது அந்த கான்சியஸ்னஸ், அறிவு நிலை அப்படிங்கிறது. இறைநிலையில நீங்க இதை தான் பிரிக்கணும். இறைநிலையிலிருந்து இயற்கைக்கு வரும்போது இயற்கையை ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து கான்சியஸ்னஸ் அறிவு, இன்னொன்னு வந்து எனர்ஜி, ஆற்றல். இந்த ஆற்றல் ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு உந்து சக்தி, இழுத்துட்டு போகக்கூடியது அல்லது தள்ளக்கூடியது, அதுல இயங்கக்கூடியது அல்லது ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய, வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. இன்னொன்னு அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்குது. அதை எப்படி தடுக்கிறது, அதை எப்படி நிறுத்துறது அப்படின்ட்டு. அந்த தடுத்து நிறுத்துறதுக்கு பேரு தமசுன்னு பேரு. அதை உந்தி இயங்கி கொண்டு போறதுக்கு பேர் ரஜஸ்ன்னு பேரு. இந்த ரஜசும் தமசும் ஆப்போசிட்ல இயங்கிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த அலை அப்படிங்கிற ஒரு தத்துவம் உருவாகுது. அலை தத்துவத்துலதான் நீங்க முதல்ல இயற்கை ஆரம்பமாகுது. இந்த அலை தத்துவத்துல இந்த தடுக்கிறதும் உந்தி வெளியேறதும் இருக்கும் பாருங்க. இந்த உந்துது சக்தி, ஈர்க்கும் சக்தி, கொல்லும் சக்தின்னு மகரிஷி சொல்லுவார். காந்தத்தினுடைய தன்மைகள் அது. அந்த தன்மை தான் இந்த ரஜசும் தமசும் ஆடுற ஆட்டத்துக்கு நடுவுல ஒரு விதிமுறைகளை கொண்டாந்து கொடுக்கறது தான் சத்துவம்னு சொல்லக்கூடிய கான்சியஸ்னஸ். இது மூணுமே இயற்கையினுடைய பரிணாமத்துல முதல் முதல் வந்த தத்துவம். இதை முக்குணங்கள்னு சொல்லுவாங்க அல்லது மூல பிரகிருதின்னு சொல்லுவாங்க. இயற்கை உருவாகிறதுக்கு மூலமாக இருக்கக்கூடியது. இது சாங்கிய பிலாசபி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணும். எந்த ஒன்றை அறிந்து கொண்டால் உனக்கு நீ அனைத்தையும் அறிந்து கொள்வதாக ஆகுமோ அதை நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்புகளை கொடுத்திருப்பாங்க. வேதாத்ரி மகரிஷி அதை வந்து பிரம்ம ஞானம் அப்படிங்கிற பாடலை அதை வரிசை எழுதியிருப்பாரு. அதே தான் இங்க இருக்கிறது. ஞான கொழுந்துங்கிறது ஒண்ணும் கிடையாது. ஞானம் வந்து எங்க ஆரம்பிக்குது, எங்க இருந்து அப்படின்னு போனீங்கன்னா நீங்க அங்கிருந்து எடுத்துட்டு வரணும். அதுக்காக எடுக்கப்பட்டதான் இந்த விநாயகர் அப்படிங்கிற ஒரு கற்பனை வடிவம் தான். அந்த கற்பனை வடிவத்துக்குள்ளார உள்ள கருத்து இருக்கு. அந்த கருத்து இது எல்லாமே இந்த திருமந்திரத்தை எழுதும் போது திருமூலரால் எழுதப்பட்டது அல்ல. பிற்காலத்தில் தங்களை போன்ற சிந்தனையாளர்கள் வந்து இதை ஒரு விநாயகர் காப்பு இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து அந்த பஞ்சபூதங்களை நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுனாலையும் இது இடைஸ்வர்களாக சொருக்கப்பட்ட ஒரு மந்திரம் தான். அற்புதமான திருமந்திரம் இது காப்பாக இருக்கு. மிக்க நன்றி அம்மா. Thank you. வாழ்க வளமுடன். வாழ்க. மங்கையர்க்கரசி அம்மா, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
திருச்சிற்றம்பலம். ஒன்று அவன்தானே, அவன் உலகுக்கு ஒன்றாயிருக்கின்ற பேரருள். முதல் பொருள் அவன்தான், அவனின்றி வேறில்லை. இரண்டு அறக்கருணை மரக்கருணை அப்படின்னு இரண்டு, சத்தியம் சிவமுமாய் இரண்டாய் இருக்கின்றான். இரண்டு அவன் இன்னருள். நின்றனன் மூன்றினுள், மூன்றில் நிற்கின்றான். லயம் போகம் அதிகாரம் அப்படிங்கிற மூன்று. அதில் உருவமாய் அருவுருவமாய் அருவமாய் பிரம்மன் திருமால் உருத்திரன் என்ற மூன்றினுள்ளும் அவனாகி நிற்கின்றான். நான்கு உணர்ந்தனன். நான்கு உணர்வது அறம் பொருள் இன்பம் வீடு என்ற உறுதி பொருள் வகை. அதில் சரியை கிரியை யோகம் என் ஞானம் என்றும் நான்கு மார்க்கங்கள் உள்ளன. ஐந்து வென்றனன். ஐந்து உணர்வது நமது ஐம்பொறிகளை. ஐம்பொறிகளை வென்று ஆறு விரிந்தனன். ஆறு விரிவது அப்படிங்கிறது மந்திரம் பதம் வண்ணம் கலை புவனம் தத்துவம் என்ற ஆறு கலையாகி விரிவது. அது ஆறு அத்வாக்களாகியும் சொல்வதுண்டு. ஆறு அத்வாக்களை தாண்டி நிராதாரத்தில் இருக்கின்றான் என்று. ஏழு உம்பர் சென்றனன். ஏழுங்கிறது ஏழு வித லோகம், புவனலோகம், விஷ்ணுலோகம், ருத்ரலோகம், மகேஸ்வரலோகம், சதாசிவலோகம், சத்திலோகம், சிவலோகம் என்று ஏழு வகை லோகம் அப்படியும் சொல்றது உண்டு. ஏழு வகை பிறப்பு அப்படின்னு சொல்றது உண்டு. ஏழு உம்பர் சென்றனன். எட்டு உணர்ந்து அட்டமூர்த்தியாய் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் நிலா பகலோன் உயிர் என எட்டாக இருக்கின்றான். அது எட்டாக இருப்பது வந்து வீர செயல்கள் எட்டு இடங்கள்ல இருப்பதாகவும் கணக்கு எடுப்பதுண்டு. இது வந்து எண்ணலங்கார பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இத இருநிலனாய் தீயாகி நீருமாகி அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார். எல்லாமாகிய அவனா இருக்கின்றான் அப்படிங்கிறது இந்த பாட்டுல வரும். இந்த பாட்டு வந்து ருத்ரத்துக்கு சமமா சொல்லுவாங்க. இந்த எண்ணலங்கார பாடல் வந்து ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், நக்கீரர், அருணகிரிநாதர் நிறைய பேர் இந்த எண்ணலங்கார பாடல்களை பாடியிருக்காங்க.
ஓருரு வாயினை மானாங்காரத்துன்னு ஞானசம்பந்தர் பாடியிருப்பாரு. இப்படி எண்ணலங்காரம் ரொம்ப பிரசித்தமா இருக்கிறது. எட்ட முடியாத அவனை நாம எட்டி பிடிக்க வேண்டும். எப்படின்னா உணர்வினால் எட்டி பிடிக்க வேண்டும். நாமும் அவனை பிடிப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். முயல்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி.
மங்கையர்க்கரசி அம்மா வாழ்க வளமுடன். ஒரே ஒரு தடவை இன்னொரு தடவை இந்த பாட்டை மட்டும் பாடுங்க.
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே, தான் இருந்தான் உணர்ந்து எட்டே.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
எல்லாருக்கும் ஒரு உபாயம் இருக்கு, எட்ட முடியாதவனை உணர்ந்து எட்டுவதற்கு. மங்கையர்க்கரசி அம்மா திருமந்திரங்களை பாட சொல்லிவிட்டு கேட்டுட்டு இருந்தோம்னா இறைவனை உணர்ந்து எட்டிடலாம். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் டெக்னிக். இந்த திருமந்திரம் பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்றது, யாரு வேணா இன்டர்பிரட் பண்ணலாம். இதுக்கு இப்படிதான் இருக்கணும்லாம் கிடையாது. உங்களுக்கு எது எதெல்லாம் எண்ணிக்கையில என்னென்னலாம் தெரியுமோ, 1 2ல எது எதெல்லாம் இருக்கோ, எது எதெல்லாம் வரிசைப்படுத்திருக்கோ, அதெல்லாம் நீங்க போட்டுக்கலாம். யாரும் உங்களை தடுக்க போறது இல்லை. 4ன்னு எடுத்தா வேதங்கள்னு எடுத்துக்கலாம், 3 எடுத்தா நீங்க எதை வேணா போட்டுக்கலாம், எப்படி வேணா இன்டர்பிரட் பண்ணலாம். இறைநிலை இது ஒரு பொதுவான ஒரு இடத்துல அது நிக்குது. அதை நீங்க எதுல வேணா நீங்க போத்தாலும் அதுக்கு அது அடாப்ட் ஆகும். இதுல இதுதான் கரெக்ட், இதுதான் ராங் அப்படின்னா எதுவுமே கிடையாது. கடைசியில என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, உணர்ந்து எட்டுங்கிறாரு. எட்டுவது என்றால் நாம் எய்துவது அல்லது பிடிப்பது அல்லது அந்த இடத்த போய் ரீச் ஆகிறது, இறைவன் கிட்ட போய் சேர்றது, இறைவனடி சேர்றது, மோட்சம் அடைவது அல்லது முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முழுமையான ஒரு இடம், அவ்வளவுதான். அது எங்க இருக்கு அப்படின்னா உணர்வு மூலமா தான் போக முடியும் அப்படிங்கிறத. இதை உணர்ந்துதான் நீங்க என்ன வேணா படிங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டு நாலேஜா வரணும், தனக்குள்ளார உணர்வாக வர வேண்டும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படிநிலைகள் எல்லாம் படிப்படியா வந்தீங்கன்னா கடைசியில நீங்க எங்க தான் போக போறீங்க? இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு கடைசியில போகக்கூடியது அடையக்கூடிய இடம் இறைநிலை தான், இறைவன் தான். அதை தான் நம்ம உணர்த்து எட்டணும் அப்படிங்கிறது. அப்போ நாங்க படிக்கிற எல்லா விஷயமும் தனக்குள்ள உணர்வாக வர வேண்டும். உணர்வாக வரத்துக்கு தான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோமே, உணர்வு ஒரு மந்திரம்.
அப்போ இந்த மந்திரத்தை வந்து நம்ம திரும்ப திரும்ப வந்து நினைப்பது. இந்த மந்திரங்கள் எல்லாமே ஆழ்ந்து எங்க எடுத்து செல்லணும்னா தனக்குள்ளார, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் தனக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள், அந்த இறைநிலையை நோக்கி நம்மையே நமக்குள்ளாரையே ஆழ்ந்து கொண்டு போகும். அவ்வளவுதான். நாம விரிந்தன விரிந்து போகலாம். அந்த விரிந்து அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு விரிய முடியும்? சரி, உடம்பை தாண்டி உங்க ரூம் வரைக்கும் விரியறீங்க, அதுக்கப்புறம் உலகம் சந்திரன் வரைக்கும் விரியறீங்க, அப்புறம் பெருசா சூரியன் இருக்கிற அளவுக்கு விரியறீங்க, கேலக்சி வரைக்கும் விரியறீங்க, அப்படியே பெருசா பிரபஞ்சம் வரைக்கும் விரிஞ்சிட்டீங்க. விரியறதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க கண்ணை மூடி உட்காந்து உங்க மனசால விரிக்க முடியும். நீங்க விரிய போறது இல்லை. நாம இருக்கிற உடம்பு ஏற்கனவே விரிஞ்சது எப்படா குறைக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த உடம்பை தாண்டி மனதால விரியணும். விரிய விரிய இந்த பிரபஞ்சம் உங்களுடைய கற்பனைக்கு, உங்களுடைய காட்சிக்கு மனம் வந்து கட்டுப்பட்டு உள்ளார கொண்டு வந்து வைக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை சுருக்குது. நீங்க விரிய விரிய இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சுருங்கி சுருங்கி தங்களுடைய கருத்துக்கு உள்ளார வந்து சேருது. ஸோ நீங்க விரிஞ்சு போனாலும் சுருங்கி போனாலும், விரிந்து போனாலும் கடைசியில இருக்கிறது இறைவன் தான், சுருங்கி போனாலும் உங்க உள்ளார ஆழத்துல இருக்கிறதும் இறைவன் தான். ரெண்டும் ஒண்ணுதான். அதுதான் நம்ம ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்னு சொல்றோம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படிங்கிற வேர்டே அதுதான். அதுதான் வந்து வேலாகவும் சூலமாகவும் காட்டுவாங்க. ஸோ ஒரு பக்கம் நுண்ணியம் இருக்கும், ஒரு பக்கம் ஆழம் இருக்கும். அதனோட கைப்பிடி நீளமா நீண்டு இருக்கும், ஒரு இடத்துல அகன்று இருக்கும், ஒரு பக்கம் சுருங்கி இருக்கும். தத்துவங்கள் எல்லாமே இப்படி இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான திருமந்திரம் தான் இங்க அம்மா எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த இன்டர்பிரேட்டேஷன் இப்படி கரெக்டாக அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் இன்டர்பிரேட் பண்ணலாம். ஏன்னா இறைநிலை எந்த இடத்துலையும் உங்களுக்கு கோச்சிக்க போகிறதில்ல. அற்புதமான திருமந்திரம். நமக்கு என்ன விஷயம்னா உணர்வு ஒரு மந்திரம். ஸோ நமக்கு உணர்வாக வரணும், அதுதான் நம்ம உணர்த்து எட்டணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வகையில் இந்த சிந்தனைக்கு வந்து பங்கெடுத்துக்கொண்ட சாமி அம்மா முதற்கொண்டு மங்கையர்க்கரசி அம்மா வரைக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். எல்லாருடைய சார்பாகவும் வாழ்த்து வளமுடன். இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு வித்தியாசமா, ஏன்னா நானே வகுப்பு எடுத்துட்டு இருக்கேன்னா ஒரு சில போர் அடிக்கும். என்னையா நீயே பேசிட்டு இருக்க, உன் வார்த்தை எத்தனை நாளாக கேட்கறது, உன் வாய்ஸ் என்ன டிஃப்ரெண்டா எங்களுக்குள்ளார என்ன இருக்குன்னு பாரு, எங்களுக்குள்ள என்ன உணர்வு இருக்கு பாரு அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு இடம் தான் இது. எல்லாமே ஒரு அற்புதமா பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இது போல இன்னொரு நாள் என்னைக்காவது நம்ம சிந்தனையில நான் உங்களுக்காக பதிவு கொடுக்குறேன். நாளைக்கு அருள்மணியம்மா எனக்கு நாளைக்கு சான்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம், கண்டிப்பா நீங்க பண்றதா இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்திக்கலாம். இதோட இந்த வகுப்பை நாம் நிறைவு செய்யலாம். அனைவரும் தியான ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். முதுகு தண்டுவடம் கழுத்து தலைப்பகுதி நேராக இருக்கட்டும், தோள்பட்டை பகுதிகள் தளர்வாக இருக்கட்டும், கைகள்.